Praise Lord, I greet in the name of Jesus Christ. So இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோன்னா வந்து காட் வந்து ரொம்ப ஹம்பிளாக பீஸ்ஃபுல்லாக இருக்க பீப்புளை தான் வந்து காட் வந்து பிளெஸ் பண்ணுவார். ஸோ அதுக்கு வந்து காட் வந்து நம்மளுக்கு வந்து வசனத்தை வந்து கொடுத்துருக்காரு. Matthew 5:5, Blessed are the meek, for they shall inherit the earth. So இந்த verse வந்து காட் நமக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து மீக் இன் the sense வந்து ரொம்ப ஹம்பிளாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நிதானமாக இருக்க ஒரு பீப்புளை தான் வந்து மீக்குன்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து எப்படி இருக்கணும், கடவுளோட பிள்ளைங்களா நம்ம எதையுமே வந்து சாஃப்டாக வந்து ஹேண்டில் பண்ண, ஹம்பிளாக வந்து ஹேண்டில் பண்ண, ரொம்ப அரகண்ட்டாக வந்து அவன் வந்து இருக்கக்கூடாது. ஸோ ஏன் வந்து காட் வந்து ஹம்பிளான பீப்புளை வந்து காட் வந்து பிளெஸ் பண்ணுவார்னா, அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து எவ்வளோ கஷ்டமான சுச்சுவேஷன் வந்தாலும் நம்ம ஓவர் ரியாக்ட் பண்ணாமல் வந்து நம்ம என்ன பண்ணோம், நம்ம மைண்டை வந்து கண்ட்ரோலாக வந்து வச்சுப்போம் இல்லையா? ஸோ இதனால் நம்ம நம்மளோட லைஃப்பில் எப்போவுமே வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து அரகண்ட்டாக ரொம்ப வந்து இன்னும் நம்மளோட கோபத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா வந்து இனிமேல் வந்து அதை வந்து மாற்றிக்கிட்டு காட் கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணுங்க. ஏசப்பா, இனிமேல் வந்து என்னோடய வாழ்க்கையில் வந்து நான் வந்து ஒரு அரகண்ட்டான ஒரு பர்சனாக வந்து இருக்கக்கூடாது. ஏசப்பா, ஏசப்பா நான் எப்போவுமே வந்து ஒரு ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஒரு ஆப்டமிஸ்டிக்கான பர்சனாக இருக்கணும். நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த காட் நம்மளை வந்து ப்ளெஸ் பண்ணி வந்து நம்மளை வந்து வழிநடத்துவார். ஸோ நான் இனிமேல் நம்மளோட லைஃப்பில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம வந்து ஓவர் ரியாக்ட் பண்ணாமல் நம்ம வந்து நம்மளோட பிரெயினை வந்து அப்படியே வந்து நம்மளோட கண்ட்ரோலில் வந்து வச்சுருந்தோன்னா கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் வந்து காட் வந்து நம்மளை வந்து ப்ளெஸ் பண்ணுவார். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, இதை நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, எந்த வேர்ஸ் நீங்கள் எங்களுக்கு சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா, ஏசப்பா நீங்கள் ஏசப்பா எங்களை எப்போவுமே ஏசப்பா ப்ளெஸ் பண்ணுவீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா, ஏசப்பா எல்லா சுச்சுவேஷனுமே ஏசப்பா அப்படியே நாங்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஆசை தருங்க ஏசப்பா. நாங்கள் வந்து ஒன்று செய்கிறதுக்கு முன்னாடி ஏசப்பா அதை நாங்கள் யோசிக்கிறதுக்கு ஆசை தருங்க ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.